புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
சின்ன சிறு கதையை ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். அது வரலாற்றில் சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் அது ஒரு ஊக்கியாக, மனித இனத்திற்கு ஒரு ஊக்கியாக, ஒரு மனிதனுடைய ஜீன் என்று சொல்லப்படுகிற மூலக்கூறிலிருந்து ஏற்படுகிற மாற்றத்தை சொல்லுகிற ஒரு சின்ன கதை. மகாபலிபுரத்தில் ஒரு சிற்பி இருந்தான். அவனுக்கு திருமணம் நடந்தது. அவன் ஒய்ஃபு 6-7 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது வேலை குறைவின் காரணமாக வேலை தேடி வெளியூருக்கு சென்றான். ரொம்ப வருஷமா வரல. அவன் எங்க இருக்கிறான்னு தகவலும் இல்லை. இந்த அம்மா பிரசவித்து ஒரு ஆண்மகனை எடுத்தாள். அந்த பையனும் 10 வயசு கிட்ட வளர்ந்துட்டான். தினசரி அப்பாவை பற்றி பேச்சு வருகிற போதெல்லாம் தன் கணவனை பற்றிய வருத்தம் அவளுக்கு ஏராளமாக இருந்தது. பையனுடைய நச்சரிப்பு தாங்க முடியாமல் ஒரு நாள், நீயே தேடி கண்டுபிடித்து கொள்ளேன் என்று சொல்லி தன் மகனுக்கு சொல்லிவிட்டான். அந்த மகனும் சரி என்று புறப்பட்டான். அவனுக்கு 2 நாளைக்கு ஆகிற மாதிரி சாப்பாடு கட்டி கொடுத்துட்டான். அவன் எடுத்துக்கின்னு புறப்பட்டவன் எங்கெல்லாம் கோயில்கள் சிற்ப வேலைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தேடி பிடிக்கிறான். பையனுக்கு அப்பா அடையாளம் தெரியுமான்னா தெரியாது. உயரமா, குட்டையா, ஒல்லியா, கனமா, கருப்பா, சிவப்பா என்று கூட தெரியாது. ஆனாலும் ஏதோ மனதிலே ஒன்று வைத்து கொண்டு அவன் பாட்டில் பயணம் பண்ணான். அப்படி போய்கொண்டே இருக்கிற போது தஞ்சையிலே பெரிய கோயில் கட்டப்படுவதாக ஒரு தகவல் சொன்னார்கள். அப்ப அநேகமாக அங்க சிற்பிகளுக்கு அதிகமாக வேலை இருக்கும். அதிலே ஒருவர் தன் தந்தையாக இருக்கலாம் என்று அவன் சென்றான். தஞ்சை எல்லையை அடைந்தான். தஞ்சை நகரத்தை நெருங்கினான். அந்த காலத்திலெல்லாம் அப்படி அனாதையாக வருகிற யாரும் இல்லாமல் ஒரு புதிய இடத்துக்கு வந்தால் அவர்களுக்கு உணவளித்து தங்க இடம் கொடுத்து ஆதரிப்பவர்கள் மூதாட்டிகள். அவர்கள் பெரும்பகுதி விதவைகளாக இருப்பார்கள். அப்படி இருக்கிற போது ஒரு முதிய தாயாரிடத்துல அவன் போய் தண்ணீர் கேட்கிறான். யாருப்பா நீ களைப்பாக இருக்கிறாயே என்று கேட்கிறார். நான் இங்கிருந்து வருகிறேன், என் தந்தையை தேடி வந்தேன்னா.
எப்படிடா போவேன்னாங்க. தெரியல பாட்டி அப்படின்னு சொன்னான். சரி, களைப்பாக இருக்கிற, முதல்ல சாப்பிடுன்னு சாப்பாடை போட்டாங்க. பொழுது போன நேரம், அதனால சாப்பிட்டுட்டு தூங்குடான்னாங்க. நம்ம தூங்கிக்கிட்டு இருந்தான். அவனுக்கு கனவிலும் நினைவிலும் எல்லா இடங்களிலும் தன் தந்தையை பற்றியே இருந்தது. மறுநாள் காலை எழுந்தான். தன்னுடைய வேலை தேடும் வேலைக்காக புறப்பட்டான். பாட்டி கொடுத்ததை சாப்பிட்டு விட்டு புறப்பட்டு சென்றவன் எடை மாலை நேரம் அந்த மதில் சுவர் கட்டி கொண்டிருந்த காலம். இந்த சுவர் கட்டி கொண்டிருந்த காலத்தில் இவன் போய் அங்கே சுற்றி அந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்தான். கையில் ஒரு குச்சி வச்சிருந்தான். குச்சி வச்சு அளந்து பார்த்தான். அளந்து பார்த்துட்டு இதுக்கு மேஸ்திரி யாருன்னு கேட்டான். மேஸ்திரின்னா தலைமை சிற்பி யாருன்னு கேட்டான். அவர் வெளியே போயிருக்காரு. நீ யாரா சின்ன பையன் அவர் போய் கேட்குற? இல்லை அவர் பார்க்கணும்னு நினைக்கிறேன், இப்போ பார்க்க முடியாது. சரின்னு சொல்லி இவன் புறப்பட்டு பார்க்கும்போது அவன் சொன்னான், ரொம்ப நேரம் ஆகுமா வர்றதுக்கு? நாமா இதை கட்டுறீங்களே, இது வந்து கணக்குப்படி தான் கட்டுறீங்களான்னு கேட்டான். என்ன கணக்குன்னு கேட்ட செய்கிறவன் கேட்டான். இல்லையே, இந்த சுவர் கட்டியிருக்கிற கணக்குப்படி தப்பா இருக்க, கட்டடக்கலைக்கு உரிய கணக்கு இல்லையே, இது இன்னைக்கு மாலை 6 மணிக்கெல்லாம் அது விழுந்துருமே இந்த சுவரு, ஏன்னா இந்த சுவரை கட்டிய அளவுகோல் சரியில்லாமல் இருக்கிறதுன்னா. அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா போச்சு, என்னடா சின்ன பையன். அதுக்கப்புறம் அவனை திட்டி விரட்டி விட்டுறாங்க. இவனும் ஓடி போனான். இப்போ மாலை நேரம் சூரிய அமர்ந்த நேரத்தில் வரும். வந்த சிற்பி இடத்துல யாருப்பா வந்தாங்களான்னு, ஒரு பையன் வந்தாங்க அப்படின்னாங்க. சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போதே பொழுது முடிந்தது. சுவரும் விழுந்தது. விழுந்த உடனே அதில் சொன்னா, ஒரு பையன் இன்னைக்கு சாயந்தரம் இந்த செவரு விழுந்துரும்னு சொன்னானே எப்படி அப்படின்னு சொல்லி கேள்வி மேலே கேள்விப்பட்டு அந்த பையன் எங்க இருக்கிறான்னு கேட்டான் சிற்பி. இங்கே தான் இருந்தான், இப்படி தான் இருந்தான், இங்கே தான் போனான்னு ஊர் பூரா தேட வச்சான். தேடி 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 இரவு 7-8 மணிக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சா அந்த மூதாட்டியினுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான். அவனை கூப்பிட்டு, யாருப்பா நீ எங்க வந்த, யாரை பார்க்கணும்னு வந்தேன்னா? அவன் சொன்னான், என்னுடைய தந்தையாரை பார்க்க வந்தேன். எங்க இருந்துன்னா, மகாபலிபுரத்திலிருந்து வரேன் நான். அங்கிருந்து வந்தேன், திருமணமானது, நானும் பிறந்தேன், வளர்ந்தேன், என் தந்தை இதுவரையும் நானும் சந்திக்கவில்லை அப்படின்னு சொன்னான். நீ எப்படா இந்த கணக்கை சொன்ன அப்படின்னா, அது வந்து தந்தை வழி வந்த அறிவுன்னா, தாய் வழி தந்தை வழி என்போமே, அதே மாதிரி அந்த ஜீனை பத்தி அந்த பையன் சொன்னான், என் தாத்தா வழியிலிருந்தும் வந்திருக்கும். ஆகவே அதன் அடிப்படையிலே கணக்குப்படி பார்த்தால் இந்த செவரு இன்றோடு மாலை 6 மணியோடு முடிந்தது என்று சொன்னேன். அவ்வளவுதான். நான் அப்பதான் சொன்னான், நான் தாண்டா உன் அப்பன்னு. அப்ப கட்டி தழுவினார்கள். அந்த பாட்டியாருடைய ஆசீர்வாதத்தோடு ரெண்டு பேரும் சேர்ந்தார்கள். அப்போதுதான் அந்த பையனும் சொன்னான், தந்தையும் சொன்னான், இந்த ஜீன் என்பது விழாது, எங்கிருந்து யாரோடு எங்கிருந்து தொடர்பு வருகிறது என்று சொல்ல முடியாது. ஆகவே அந்த ஜீன் என்ற சிற்ப கலையிலே ஊறி திளைத்த பெரியவருடைய வழி வந்த அந்த உணர்வு தான் அந்த அளவுக்கு கணக்கு போட்டு சொல்ல வைத்தது. அவனுக்கு சாதாரணமாக இருந்தது, நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. இதுதான் ஒவ்வொரு மனித இனத்திலேயும் சிறந்தவர்களாக, ஆட்சியாளர்களாக, சிற்பிகளாக, கணக்கு மேதைகளாக, ஓவியங்களிலே சிறந்தவர்களாக எல்லா துறைகளும் விளைவதற்கு காரணம் அந்த ஜீனிலிருந்து வருவதுதான், அந்த கர்ப்பத்தோடு தொடர்பு உள்ளதுதான் என்பதுதான் இந்த உலகத்திற்கு இந்த கதையின் மூலம் சொல்லுகிற செய்தி. பிறகு இருவரும் சேர்ந்து தன் வீட்டுக்கு சென்றார்கள் என்று அந்த கதை முடிகிறது. ஆனால் மகாபலிபுரத்திலிருந்து சென்ற அந்த சிற்பியின் மகன் மாமல்லபுரத்திலிருந்து பெரிய கோயிலில் தன் தந்தை இருப்பதை கண்டான் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அவன் இதற்கும் அதற்கும் சேர்ந்து அவன் பாலமாக இருந்தான். அதே சமயத்தில் அந்த பெரிய கோயிலை கட்டியவன் தான் இந்த மகாபலிபுரத்தின் மன்னனான மகேந்திர பல்லவனுடைய ஆட்சியை அழிக்கிறான். அந்த ஆட்சியை அழித்து இதையும் சேர்த்து தன்னுடைய சோழ நாட்டோடு சேர்த்து கொண்டான் என்பதுதான் வரலாறு. ஆனால் ஜீன் என்கிற இந்த வரலாறு இருக்கிறதே, அது எப்போதும் தொடரும் என்பதுதான் உலகத்தின் செய்தி.